கடந்த ஒரு மாத காலத்தில் அர்ஜூன் சம்பத், மாரிதாஸ், ரங்கராஜ் பாண்டே, தமிழ் ஜனம் சேனல் மற்றும் பாஜக பொறுப்பாளர்கள் என இந்த சமூக விரோத இந்துத்துவ கும்பல் பலர் மீது குறிவைத்து அவதூறுகளை பரப்பி வருகிறது. இதன் மூலம் சங்கிகளால் தமிழ்நாட்டில் தங்கள் நிகழ்ச்சி நிரலுக்கேற்ற விவாதங்களை உருவாக்க முடியும் என நிரூபிக்க முயலுகின்றனர். இந்த பொறுக்கித்தனத்திற்கு எதிராக ஒன்றுபட்ட எதிர்ப்புகளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாம் உள்ளோம். முதலில் திராவிடர் கழகத்தின் மதிவதனி மீது நேரடி தாக்குதலை ஆரம்பித்தனர். பிறகு அர்ஜுன் சம்பத் தமிழ் செயல்பாட்டாளர்கள் மீது வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுத்தார். அமரன் திரைப்படத்தையொட்டி இராணுவத்தை கொச்சைப்படுத்தியதாக பொய் செய்தியை சங்கி சேனலான தமிழ் ஜனம் ஆரம்பித்து வைத்தது. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் குடும்பம் தொடர்பாக பொய் செய்தி பரப்பி அவரை இழிவுபடுத்த முயன்றனர். ஜக்கி வாசுதேவை அம்பலப்படுத்தியதால் தோழர் நக்கீரன் கோபால் மீதும் அவதூறுகளை பரப்பினர். இதற்காக மட்டுமே இந்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நடிகர் சூர்யாவின் நீட் எதிர்ப்பை காரணமாக வைத்து அவரின் கங்குவா திரைப்படத்தின் மீது வன்மத்தை கொட்டினர். பின்னர் தோழர் இசைவாணி மீது பெண் விடுதலை சார்ந்த ஐயப்பா பாடலுக்காக அவதூறு பிரச்சாரத்தை செய்து வருகின்றனர். இதற்கு நடுவே சுமந்த்ராமன் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் மீது வன்மத்தை கக்க ஆரம்பித்து வைத்தார். தற்போது ஒட்டுமொத்த சங்கிகளும் அவரை தாக்கிக் கொண்டிருக்கின்றனர். தீபாவளியை ஒட்டி பொதுமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்த இஸ்லாமியரின் ஓட்டல் மீது அவதூறாக மிரட்டல் வீடியோ வெளியிட்டார்கள் சங்கிகள். அசைவ ஓட்டல்களின் மீது இது போன்ற பரப்புரைகள் குறிவைத்து நடக்கின்றன. சங்கிகளின் இந்த பட்டியல் இன்னும் நீளமானது. அவதூறுகள், மிரட்டல்கள் மற்றும் பொய் செய்திகள் மூலம் தனது கட்சி விளம்பரத்தை நடத்துகிறது சங்கி பாஜக கூட்டம். மேலும் இந்த மிரட்டல் கலாச்சாரம் மாற்று மதத்தினர் மற்றும் சமூக அக்கறை கொண்டவர்கள் மீது குறிவைத்து நடத்தப்படுகிறது. ஆனால் இவற்றில் எதன் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. அர்ஜுன் சம்பத்தின் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியளித்த காவல்துறை எஸ்டிபிஐ கட்சியின் ஊர்வலத்திற்கு இறுதி நிமிடம் வரை அனுமதிக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினர் தோழர் வேல்முருகன் போராடி அனுமதி பெற்றுக் கொடுத்தார். மேதகு பிரபாகரன் பிறந்தநாள் விழாவிற்கும் இதே போன்ற நெருக்கடியை கொடுத்ததாக தோழர்கள் தெரிவித்தனர். அவதூறு செய்திகளை பரப்பும் நபர்கள் மீது வழக்குகள் பதியப்படவில்லை. ட்விட்டர், ஃபேஸ்புக் கணக்குகள் தடை செய்யப்படவில்லை. அவதூறு பதிவுகள் நீக்கப்படாமல் சுற்றலில்தான் இருக்கின்றன. இப்படியான கீழ்த்தரமான சூழல் குறித்து திமுக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது.
மதிவதனி மீதான அர்ஜுன் சம்பத்தின் வன்முறைக்கும் கொலை மிரட்டல் பதிவிற்கும் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமானால், அவதூறு பதிவுகள் நீக்கப்பட்டு அந்த போலி கணக்குகள் தடை செய்யப்பட்டிருக்குமானால் பாதுகாப்புணர்வு நிலைநாட்டப்பட்டிருக்கும். ஆனால் இவை நடக்கவில்லை. சங்கிகளுக்கு ஆதரவான பரப்புரை சூழலை திமுக அரசு எத்தனை காலம்தான் அனுமதிக்கும்? மேலும் புயல் மழை நெருக்கடியில் நாம் எழுப்பும் நியாயமான கோரிக்கைகளும் விமர்சனங்களும் உரிய கவனம் கிடைக்காமல் மழை வெள்ளத்தை முன்வைத்து சங்கிகள் செய்யும் திட்டமிட்ட பொய் பரப்புரையுடன் இணைக்கப்பட்டு காணாமல் போகும். மழை குறித்த அவதூறு மீம்கள், பொய் செய்திகளை சங்கிகள் இந்நேரம் தயாரித்து வைத்திருப்பார்கள். நாம் நியாயமான கோரிக்கையை எழுப்பும் சமயத்தில் சங்கிக் கூட்டமும் சேர்ந்து விமர்சனம் செய்வதாக தாம் ஏற்கனவே தயாரித்து வைத்திருக்கும் அவதூறுகளை பரப்புவார்கள். இதனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் கூட அவதூறு கணக்கில் சேர்க்கப்படும். இவ்வாறான சமூக விரோத கலவர நபர்களை தடுக்கும் பணிகளை காவல்துறை செய்யாததால் நாமே தடுப்பு பணிகளை முன்னெடுக்க வேண்டும். ஏனெனில் சங்கிகள் தமிழர் விரோதிகள் மட்டுமல்ல, மானுடகுலத்திற்கே விரோதிகள். தோழர் thirumurugan gandhi, முப்பது நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.